ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்டவர்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் ஐம்பத்தி ஒரு பேர் நல்லிணக்க அடிப்படையில் நாளை விடுதலை செய்யப்பட உள்ளதாக ஸ்ரீலங்காவிற்கான இந்திய துணை தூதுவர் ஏ நடராஜன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே தம்மை விடுதலை செய்யும் போது தமது படகுகளையும் விடுவிக்குமாறு தமிழக மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தற்போது யாழ்ப்பாண ஒரு விடுதியில் வந்து ஐ- ஐம்பத்தோரு மீனவர்கள் விடுதலையாகி எங்களை வந்து இந்திய தூதரக அதிகாரிகள் பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க. இன்னும் மேலும் நாங்கள் இருந்த யாழ்ப்பாண சிறைச்சாலையிலேயே ஒரு பதினாறு மீனவர்களும் வவுனியா சிறைச்சாலையில் ஒரு நாலு மீனவர்கள் இருக்காங்க. அவர்களையும் சேர்த்து எங்களோட விடுதலை செஞ்சால் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இரண்டாவது, நாங்கள் அஹ், மீன்பிடிக்க வந்த விசைப்படகுகளை வந்து எங்களோடய சேர்த்து அனுப்பணும். இதே தொடர்ச்சியான மீனவர்களுடைய கைது நடவடிக்கை இலங்கை அரசு மேற்கொள்ளும் போகும்போது தற்போதைய தமிழ்நாட்டில் விவசாயிகள் வந்து அஹ், விவசாயம் பொய்த்து போன காரணத்தினால் தற்கொலை செய்கின்ற சூழ்நிலையை நாங்கள் திரும்பி போய் மீனவர்களும் அந்த நிலைமையில் தற்கொலை செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். இரு நாட்டு இலங்கை இந்திய அரசுகள் அடிக்கடி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களே தவிர அதுக்கான தீர்வு என்பது நிரந்தரமான ஒரு தீர்வை அஹ், ரெண்டு நாட்டு அரசு முடிவு பண்ணி எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கணும்.